கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ
என்ன கொடுமை? சனினே, நாலு மணி ஆயிடுச்சு, ஏந்திரு.
சுவாமி.
ஓல் வாங்கின பையன் ஓல் வாங்கி
ஆ
கோபமே கொள்ள வேண்டாம்,
கோபமே கொள்ளுங்கள் சுவாமி.
கொடுமை இது அல்லவோ சுவாமி ஐயா சுவாமி.
கோபமே கொள்ள வேண்டாம்,
இவன் பக்கத்துலயே உக்காந்துருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
கொடுமை
அகமா
இது அல்லவோ சுவாமி. ஆ பரிதாபம் கொண்டு
ஏய், இது பாரு, ஏய் வீட்டுக்கு போலாம் வா, ஏஞ்சிரு.
என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி.
நீ போலியா வேலைக்கு?
சுவாமி. ஆ
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி ஐயா
ஏய், வேலைக்கு
சுவாமி.
சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு இப்பேற்பட்ட ஒரு தண்டனை கொடுக்கலாமா சுவாமி? சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி.
தேவடியை தொழுதேனே பாதமதை பணிந்தேனே சாமி, தேவடியை
பாய் எடுத்துன்னு போற போறாங்களா அவங்க? ஏஞ்சிரு.
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதமதை பணிந்தேனே சுவாமி. சேவடியை தொழுதேனே வாது செய்வதேனோ
வாது செய்வதேனோ
வீண் வாது செய்வதேனோ வஞ்சகமே கொண்டு நில்லாதி நில்லாதி.
சேவடியை தொழுதேனையா.
பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி. சுவாமி.
நியாயமீதா எண்ணி பாரும் இந்த நங்கை படும் துயரோ.
என்ன இருக்குது அது என்னது அது? ஏய், இவரு வேலைக்கு போலியா? நாலு மணி ஆயிடுச்சு.
வாது செய்வதேனோ
பாய் எடுத்துட்டு வா. சாதனாவா?
சேவடியை தொழுதே.
ஏய் சக்தி, எத்தனை கத்தி எடுத்தர வாசித்தால பெண் புத்தி பேதமே. உன்னுடைய கணவனை நீயோ என்னை அவமானப்படுத்திட்டீங்க, அதனால சாபம் கொடுத்துட்டேன். வே என்ன தேடி வந்தேன், எதுக்கு வந்தேன்?
சாபத்தை கொடுத்த நீங்கள் தான் சாப விமோச்சனமும் கொடுக்க வேண்டும் சுவாமி.
ஓ விமோச்சனமா?
உண்மைதான்.
அடிபட்டாதான் தெரியுதா? அதுக்கு முன்ன அணை போட தெரியல. ஏய்
அடிப்பட்ட பிறகுதான் உணர்கின்றேன்.
ம் ஆண்டவருடைய இடபாகத்தில் இருக்கிறோம். என்ன ஆணவமா உட்காந்துருந்தா ஏவோ பகவான் நேரம் உட்காந்துருந்தா ஏவா இப்படி திரும்பிங்களா? யார் யாவா? என்ன சிரிப்பு? சிரிப்புல பலவகம் போகுது. என் எஸ் கிருஷ்ணனே அன்னைக்கு சிரிச்சு காமிச்சு விட்டார். ஏய் சக்தி, உன்னுடைய கணவனுக்கு சக்தி போனதுக்கு காரணமே இந்த சக்தி தான்.
உண்மைதான்.
உன்னுடைய கணமே கஞ்சா குடிகாரை, அவன் போதையில உட்கார்ந்து கிடந்தான். நீ தானே வா மகனேன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம். உனக்கு கொடுக்க வேண்டிய சாபத்தை அவனுக்கு கொடுத்தேன். ஒரு நேரத்திலே பிறந்த நாள் விழா உன் கணவனுக்கு. திருவாதி நட்சத்திரம், சிவன் பிறந்த நன்னாள், தேவாதி தேவரெல்லாம் சதிய மதியமாக உங்களுடைய திருக்காட்சி பார்க்க வந்தார்கள். அந்த நேரம் சிவன் மட்டும் இருந்தார், இந்த அம்மா இல்லை. அவங்கெல்லாம் அவமானப்பட்டு போனாங்க. சாமி, நாங்க என்ன பாவத்தை செய்தவங்களா? உங்களுக்கு பிறந்த நாள் விழா, தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும் என்று வந்தோம். தந்தை மட்டும் இருக்கிறீங்க, தாய் இல்லை. வருத்தப்படாதீர்கள், அடுத்த முறை வரும் பொழுது தாயும் தந்தையுமாக காட்சியளிக்கிறோம். அதுதாங்க பார்வதியை மனம் முடிக்கும் பொழுது தேவாதி தேவர்களுக்கெல்லாம் சதியும் மதியுமா காட்சி கொடுத்தாரு சிவபெருமான். இந்த அம்மா அதுக்கப்புறம் வந்தாங்க. என்ன தாமதம் கேட்டதுக்கு, சாமி உன்னை வணங்க பக்தர்கள் உன்னை வணங்கினாங்க, என்ன பக்தர் என்ன வணங்க பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுக்க போனேன். இருவருக்கும் வாக்குவாதம். அந்த நேரத்தான் அந்த தூர்வாச மகமுனிவர் இவர்களை பார்ப்பதற்காக விழாவில் கலந்து கொள்ள போனார். இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்தின் காரணமாக உலகத்தில் பெரியவன் நான் தான், நான் ஆடினால் உலகம் ஆடும், உலகம் ஆடலாம், உமையவள் ஆட மாட்டேன். இருவருக்கு வாக்குவாத காரணமாக நாட்டியம் ஆட ஆரம்பிச்சாங்க. ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது வந்தார். நான் கத்தன் அதே போலதான் சாமி சக்தி சிவனி என்று குரல் கொடுத்தார். கேட்கவில்லை. அதே சிவனி வந்திருப்பவனை மதிக்காமல் பித்து பிடித்தவன் போல் நீ ஆடியதால் உனக்கு பித்து பிடிக்க கடவுள் என்று சாபம். இப்ப ஓடி வந்த காலில் விழுந்து வணங்குறாளே, அதே போலதான் தூர்வாச முனிவரிடத்தை இவ வணங்கினான். ஏய் பெண்ணை, ஆடவன் தன்னை மறந்து ஆடுகிறான். பெண்ணானவள் அடக்கமாக நிதானமா இருக்கணும். ஆணுக்கு சமமாக நீ ஆடினால் சிவனுக்கு பிடித்த பித்தானது பாதியில பிடிக்க வேண்டும் என்று இவனுக்கு சாபம் கொடுத்தாங்க. அதனால்தான் பிரம்மனுடைய தலையை அறுக்கி சிவனுக்கு பித்து பிடிக்கி அந்த கபாலத்தை இவளுக்கு இவளுக்கு பித்து பிடித்து அந்த ரத்த வரி அடங்காத காரணத்தினாலதான் மேல் மலையினூருடைய அங்காள பரமேஸ்வரியாக மேலாந்து பட்டு கிடக்கிறார் சுடுகாட்டுல. இந்த சுடுகாட்டுல சக்தி
சுவாமி,
பெண்ணாக பிறந்தவளின் பாதத்தில் உள்ள மன்னிப்பு கேட்டதால் மனம் இறங்கவில்லை. நான் மனிதன் அல்ல. உன் கணவனுக்கு சக்தி வர வேண்டும் என்றால் அது உன்னால்தான் முடியும்.
என்னால் முடியுமா?
எனக்கு சாபம் கொடுக்கதான் தெரியும், அதுக்கெல்லாம் சக்தி கொடுக்க எனக்கு சக்தி கிடையாது.
நீங்கள் கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லை சுவாமி.
உண்மைதான். இந்த சக்தியால் தான் உன்னுடைய கணவனுக்கு சக்தி வர வேண்டும்.
அப்படியா?
உன்னுடைய சக்தி கொண்டு ஏழு சப்த மாதர்களை படைக்க வேண்டும். அந்த ஏழு பேரும் ஆடவர் கரம் பராத பெண்களாக இருக்க வேண்டும். இருப்பார் கடல் நீரையும் பாரிஜாத மலரையும் நாற்பத்தெட்டு நாள் எடுத்து வந்து உன்னுடைய கணவருக்கு பூஜை செய்தால் அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவார். அது உன்னால்தான் முடியும்.
என்னால் முடியுமா?
ம் அதற்குண்டான ஏற்பாடுகள் நாம் இருவரும் செய்வோம்.
எப்படி சுவாமி?
ஐயா.